Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
ஒன்றிணைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்றாங்க, மறைமுகமா நடந்துட்டு இருக்கு. அதிமுக ஒன்றிணைக்கான வேலை மறைமுகமா
இது நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் வெயிட் அண்ட் சி.
ஒரு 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 இல்ல ஒரு சில
எங்கள் பொதுச் செயலாளர் போல ஒரு சாணக்கியத்தனமானவர். ஒரு மாபெரும் இயக்கத்தை அவருக்கு வந்து இந்த அவர் ஆட்சியில் பொறுப்பேற்கும்போது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் எடப்பாடியார் பொறுப்பேற்கும்போது இவர்னால் ஆட்சி செய்ய முடியாதுன்னு தான் சொன்னாங்க. இப்படி எப்படி நிர்வாகத்தை செய்ய முடியும்? அம்மா செஞ்ச மாதிரி ஆட்சி செய்ய முடியுமா? அம்மா செய்த மாதிரி கண்ட்ரோலாக கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. ஆனால் இது 2 மாதம் 3 மாதம் கூட நிலைக்காதுன்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 4.5 ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். கொரோனா வந்துச்சு, கொரோனாவை கட்டுப்படுத்தினார். அதே மாதிரி பொருளாதார மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு விலையில்லா பொருட்கள் கொடுத்தார். அதை கொரோனாவை கட்டுப்படுத்துறதுக்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்து ஐநா மன்றமே பாராட்டி, உலக சுகாதார மையம் தமிழக அரசை பாராட்டியது, பாரத பிரதமர் தமிழகத்தை பாராட்டினார். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர். எனவே அவருடைய பொறுத்தளவுக்கு ஒரு சாணக்கியத்தனமானவர், எதையும் செய்யக்கூடியவர், வல்லமை படைத்தவர். அதனால் நீங்கள் எதிர்பார்க்கிற நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவார். இந்த தேர்தல் வந்து அளவுகோல் அல்ல, இது நாடாளுமன்ற தேர்தல். எங்கள் புரட்சி தலைவரும் தோற்றிருக்கிறாரு, எங்கள் அம்மாவும் தோற்றிருக்காங்க, சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதனால் நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு. இடைத்தேர்தலில் எத்தனையோ தேர்தலில் திமுக டெபாசிட்டெல்லாம் இழந்திருக்கு. அதனால் அதையெல்லாம் வைத்து நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது. எனவே கால சூழ்நிலை மாறும், அதிமுக மாபெரும் வெற்றி பெறும். மக்கள் எங்கள் பக்கம், மக்கள் நாங்கள் இருக்கோம் அவங்க பக்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரியுங்க.